Praise the Lord. இன்னைக்கு நம்ம 40 days prayerல day 31ல இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற காரியத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு வரோம். தலைப்போட வசனத்தை வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமேன். ஆமாங்க, நம்ம இயேசுவை விசுவாசிச்சோம் அப்படின்னா நம்ம நினைச்ச காரியம் கைகூடி வரும், எல்லா காரியங்களும் கைகூடி வருங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கிறோம். இயேசு செய்த அற்புதங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஏசப்பா செஞ்ச அற்புதம் என்ன அப்படின்னா, 7 அப்பம் சிறு மீன்களை கொண்டு எப்படி 4000 புருஷர்களுக்கு போஜனம் அளித்தார் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சி மத்தேயு எழுதின சுவிசேஷம் மார்க்லையும் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு புத்தகத்தில் இருக்குது. எங்கே இருக்குன்னா, மத்தேயுல 15ஆம் அதிகாரத்தில் 29ஆம் வசனம் முதல் 39ஆம் வசனம் வரைக்கும், மார்க் எழுதின சுவிசேஷத்தில் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 15ஆம் வசனம் வரைக்கும் ஸோ இருக்குது. இந்த ரெண்டு நிகழ்ச்சி ரெண்டுலையுமே கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்குது. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கலிலேயா கடல் அருகே இயேசு வந்து ஒரு மலை மேலே ஏறி போய் உட்கார்றாங்க. உடனே அங்கே இருக்கிற திரளான ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வியாதியஸ்தர் எல்லாருக்குமே சப்பானி, குருடர், முடவர்கள், அதுக்கடுத்து வந்து என்னென்ன வியாதி யாருக்கெல்லாம் இருக்கோ தீராத வியாதி, அவர்கள் எல்லாரையும் இந்த திரளான ஜனங்கள் இயேசுவின் இடத்துல கொண்டு வந்து அவருடைய பாதத்தில் வைக்கிறாங்க. உடனே இயேசப்பா அந்த ஜனங்கள் எல்லாரையும் பார்த்து ஒவ்வொருத்தவங்களா அவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா சொஸ்தப்படுத்தாங்க. ஸோ எல்லாரையுமே அவர் வந்து சொஸ்தப்படுத்தினாரு. இந்த காரியத்தை ஜனங்கள் கண்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினாங்க. ஏன் அப்படின்னா அங்கே முடவர்கள் நடக்கிறாங்க, செவிடர்கள் கேட்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் குருடர்கள் பார்வடைகிறாங்க. ஸோ எல்லா விதமான வியாதியும் இயேசு வந்து அதுங்க சொஸ்தப்படுத்தினாரு. இதை பார்த்துட்டு எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஜனங்கள் வந்து 3 நாள் இயேசுவின் இடத்துல இருக்கிறாங்க, இயேசுவினோட போதகத்தை கேட்குறாங்க. ஸோ இயேசு வந்து எல்லாரையும் சொஸ்தப்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி 3 நாள் நடக்கிறத பார்த்துட்டு ஏசப்பா வந்து அந்த ஜனங்களை பார்த்து பரிதபிக்கிறாரு. பரிதபித்து இயேசுவின் சீஷர்களை நோக்கி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், என்னிடத்தில் 3 நாள் தங்கியிருந்து சாப்பிட ஒன்றும் இல்லாதிருக்கிறார்கள், இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை, வழியிலே சோர்ந்து போவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த காரியம் சீஷர்களிடத்துல சொல்றாங்க. சொன்ன பின்னாடி அதுக்கடுத்து சீஷர்கள் சொல்றாங்க, இவ்வளோ பேர்த்துக்கு எங்கேருந்து இந்த வனாந்திரத்துல போஜனம் அளிக்கிறது அப்படின்னு சீஷர்கள் இயேசுவினிடத்துல கேட்கும்போது இயேசு அவங்ககிட்ட சொல்றாங்க, உங்களிடத்துல எத்தனை அப்பம் இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு சீஷர்கள் 7 அப்பம் இருக்கு, கொஞ்சம் சிறு மீன் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதை எடுத்துட்டு வாங்க, எல்லாரையும் பந்தியில உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சோஸ்திரம் பண்ணி அதை ஆசீர்வதிக்கும் போது எல்லாருமே சாப்பிட்டு திருப்தி அடைந்தாங்க. கிட்டத்தட்ட 4000 புருஷர்கள், ஸ்திரீகள், குழந்தைகளை தவிர 4000 புருஷர்கள் என்ன பண்றாங்கன்னா சாப்பிட்டு திருப்தி அடைந்தாங்க. சாப்பிட்டு திருப்தி அடைந்து மீதம் எடுத்த அந்த கூடைகள் எவ்வளோ அப்படின்னா 7 கூடைகள் நிறைய வந்து இவங்க துணிக்கைகளை மீதம் எடுக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியிலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போறோம் அப்படின்னா, ஏசப்பா நம்மளுக்காக பரிதபிக்கிற ஆண்டவருங்க. ஏன் அப்படின்னா அந்த ஜனங்கள் 3 நாள் சாப்பாடு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருந்தார்கள். அதனால அந்த ஜனங்களுக்காக அவர் பரிதபிச்சாரு. நம்மளும் இவ்வளோ நாள் அவருடைய சமூகத்தில் தங்கியிருக்கோம். அவருடைய சமூகத்தில் அனுதினமும் இந்த ஆண்டவரை நோக்கி நம்ம கூப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாட்டார்னா வெறுமையாய் அனுப்ப மாட்டாருங்க. நம்மளுக்காக பரிதபிக்கிற ஆண்டவர் மட்டும் இல்லை, பிதாவின் இடத்துல வலது பாரிசத்துல உட்கார்ந்து பரிந்து பேசுகிற ஆண்டவருமாய் இருக்கிறாரு. ஸோ முதலாவது காரியம், நமக்காக கர்த்தர் பரிதபிக்கிறாரு, பரிந்தும் பேசுகிறார். இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, அவர்களை பட்டினியாய் அனுப்பிவிட எனக்கு மனதில்லை. ஸோ கர்த்தர் நம்மளை பட்டினியாக அனுப்ப மாட்டாருங்க. அதாவது நீங்கள் என்ன காரியத்துக்காக வேண்டிக் கொண்டு இருக்கிறீங்களோ அது நடக்காமல் இருக்காதுங்க. கண்டிப்பாக கர்த்தர் அதை நடத்துவார். வெறுமையாய் அனுப்பிவிட அவருக்கு மனதே கிடையாதுங்க. இந்த 40 நாள் முடிவில் கர்த்தர் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். நம்ம நினச்ச காரியம், நம்ம விசுவாசித்த காரியம் கர்த்தர் கட்டளையிடுவார், ஆசீர்வாதத்தை தந்தருள்வாருங்க. ஸோ மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, வழியிலே சோர்ந்து போவதை கண்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த காரியத்தெல்லாம் அவர் பேசுகிறாரு. ஸோ நம்மளுக்கு நடக்கலை அப்படின்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம்னு அவருக்கு தெரியுங்க. நம்ம சோர்ந்து போனோம் அப்படின்னா நம்மளுடைய பலன் குன்றி போகும் அப்படின்றதும் அவருக்கு தெரியும். அதனால கர்த்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு நாளும் என் ஜனங்களை நானும் சோர்ந்து போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ கர்த்தர் நம்மளை 3 காரியத்தில் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, முதலாவது நம்மளுக்காக பரிதபிக்கிற ஆண்டவரும் பரிந்து பேசுகிற ஆண்டவருமா இருக்கிறாரு. இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, நம்ம ஒன்றுமில்லாத சூழ்நிலையில நம்மளை அவருக்கு வெறுமையாக அனுப்பிவிட மனதில்லை, கண்டிப்பாக ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். மூன்றாவது காரியம், நம்மளை ஒரு பொழுதும் சோர்ந்து போக விடமாட்டாருங்க. ஸோ நம்ம விசுவாசித்த காரியம் கைகூடி வரும்போது எல்லா சோர்விலிருந்தும் ஒரு விடுதலை இருக்குங்க. கர்த்தர் கண்டிப்பாக இந்த வார்த்தையின் மூலமாக நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே, ஆவியானவரே, அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, நீர் எங்களை ஒரு நாளும் சோர்ந்து போக விட மாட்டேங்கப்பா. எங்களுக்காக பிதாவின் இடத்துல பரிந்து பேசுகிற ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் டேடி ஆவியானவரே அப்பா, நீங்கள் பிதாவின் இடத்துல பரிந்து பேசி யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக வேண்டிக் கொள்கிறார்களோ உங்களுடைய சித்தத்தின்படி ஆவியானவரே அவங்களுக்கு தந்தருளும்படிக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்கள் ஆளுகை செய்யுங்க, கூட இருங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. Jesus loves you.